விரட்டி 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 வரானே காலையில காலையில இவனால அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டி கடை வாங்கின போற ஓட்ட பத்திர சேருங்க கப்பு வாங்கிடலாம் ஐயோ இந்த ஊருக்குள்ள மொத்தமே நாலு திருவிழா இருக்கு இதே ஒரு மனுஷன் எத்தனை தவிர சுற்றி வரலாம் முடியலையே பூச்சி வாங்கி நல்ல ஓட்டம் இவர் காப்பாத்துவாரு பிடா தம்பி அந்த கந்து விட்டுக்கார என்ன விரட்டிதான் வரேன் நான் எங்கிருக்கிட்ட சொல்லிடாத

இந்த மினியா இருந்த கெட்டியோட வட்டி ஓன்னா வட்டி ஒளிஞ்சா வட்டி உட்காந்தா வட்டின்னு ஒரு ஐநூறு ரூபாய் குடுத்துரு அம்பது கேட்டியே இப்ப கூட விட்டு படுக்க எதுக்கு யாருமே நம்ப மாட்டேன் கையெழுத்து போடு கையெழுத்து இப்ப யார இங்க படுத்துருக்கேன் உன் சொந்தம் பந்தம் பணம் பகட்டம் எல்லாம் உன்னைய பத்த வச்சிட்டு அது வாட்டுக்கு பயிட்டு பேசிக்கிட்டு போடா போடா ஊரு ஊரா அநியாய வட்டி வாங்கி அப்படி இடம் வாங்கி போட்டியே இப்ப எதுனா அவன் கூட வருது பேப்பல பேப்பல சும்மா வாட பாடினார் புரட்சி தலைவர் பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தா அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தா அது எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டி விட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான் மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான் என்ன படுக்க வச்சு பாட்டு கச்சேரியா நடத்துறீங்க ஏந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க

ரெர்க்கு தான்டா எவன் எப்படி வாழ்ந்தாலும் சரி கடைசில அம்பட்டு பேரு இங்க தான்டா வந்து ஆகணும் ஆடி அந்த காலத்து நாலு காலு ரெண்டு காலு ஊருக்கு போகையிலே காலு ஊருக்கு இதான்டா ஊரு தூக்கிட்டு வர்றாங்க பாரு அவங்க நாலு அவங்களுக்கு எட்டு காலு குளமா ரெண்டு காலு எட்டு ரெண்டு

தரோ தரோ தருணே காத்து போகுதுல அந்த காத்து போகும்போது சாகணுமே இல்ல ஏ சாகல ஏண்டா என்ன காத்தை குடி என்ன காத்து குடிச்சங்க இவரதே வாங்க இங்க அமரசா ஒண்ணே தேடிட்டு இருந்தாரு அத குடிச்சிட்டு ஆஹ் ஹே வாங்க வாங்க உட்காருங்க உக்காருங்க பரவாயில்ல இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா சரிப்பா சரி போயிட்டு நான் பாத்துக்கல ஆமா தம்பி எந்த ஊர்ல இருந்து வருதியே நத்தொன்னு நத்தம்மா அது எங்க ஆத்தா அப்பறந்து ஊராச்சே அம்மா அங்க எங்க அம்மாச்சி எப்படி அம்மாச்சி ரொம்ப நல்லா இருக்காங்க ரொம்ப விசாரிச்சுதான் சொல்ல சொன்னாங்க அவங்கதான் அட்ரஸ் குடுத்து உங்க பாத்துவர சொன்னேன் அப்புறந்த லெட்டரையும் உங்ககிட்ட குடு சொன்னாங்க ஆமா தம்பி நத்தத்துல யாரோட பிள்ள கூத்துவாதியார் ஆமா கூத்து வாத்தியாரு ராமில்லயா ஐயோ அவர் ரொம்ப தங்கமான நான் ஆச்சே ஏன ஊருக்கே வர்றதில்லை அத ஏன் கேக்குறீங்க தம்பி என் மாமே மலை கட்ட சொல்லி இந்த கிளவி அடம் முடிச்சிச்சு நான் மாட்டேன்னு இங்க ஓடியாட்டேன் அதுல இருந்து அவளுக்கு எனக்கு பேச்சு பார்த்து இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா தெரியும் தம்பி ஆனா அம்மாச்சிக்கு மட்டும் மாசம் மாசம் பணம் சொல்லி சொல்லி முடிச்சா என்ன அவளை சொல்றீங்க அந்த கிளவி குடல பிறந்தது எங்க ஆத்தா எங்க ஆத்தா குடல பிறந்தவே நானு அவங்க இல்லைன்னா நம்ம எல்லாம் பிறந்திருக்க முடியுமா நம்ம பணம் அனுப்பலாதானே அதுக்கெல்லாம் உசுறு வாழ முடியும் தம்பி அம்மா சென்னைக்கு எதுக்கு வந்தீங்க அப்படியே சும்மா சென்னையில அப்படியே டேரக்டர் சான்ஸ் கேட்டு அப்படியே சினிமாவில சேர வந்தீங்களா அடாடா உங்களுக்கு யாரு தம்பி சான்ஸ் இல்லைங்க போறா தம்பி உங்களை பார்த்தாலே அந்த பழைய நடிகர் ரவிச்சந்திர மாதிரி ஜெகஜாண்டி பகரா இருக்கீங்கள தம்பி இந்த அண்ணன் இருக்கற வரைக்கும் சென்னையில உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன் தைரியமா இருக்க உங்களுக்கு பெரிய எதிர்காலமே இருக்கா அம்மா என்னன்னா சார் உட்கார வச்சு பேசிட்டீங்க சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க இங்க உட்காந்து சாப்பிடுறது நம்மளுக்கு சரியா அவருக்கு சரியா இருமா பணக்கார வெட்டு பிள்ளைடா நான் கூட போய் தலைக்கறி குடல்கறி வாங்கி கொடுத்து அப்படியே வீட்டு கூட்டி போறேன் எந்த பீஸ் இருந்தாலும் கணக்கு வச்சுக்கங்க சரிதா வாங்க போலாம் என்னடா சொன்ன இன்னைக்கு நல்ல வேலைன்னு சொல்ல

ஏன் வரவே மாட்டியாக்கு நீ பீடா குடிறா தோழி எப்ப இருக்கேன்னு கேட்பானா யாவரே எப்ப இருக்கான் என்ன கள்ளமுடா யாவரே மா பண்ணிகிட்டு இருக்கானாங்க

புளியக்கா அம்மா எரிச்சயா? அம்மா உங்க அம்மா எப்படா செத்துச்சு? போன மாசம் 1 தேதி செத்தாங்க. போன மாசம் 1-ஆம் தேதி செத்தருக்கு வந்து கேக்குறீயா? எனக்கு இப்டான்டா சொன்னாங்க. அப்ப இப்போ சொன்னீங்க மண தப்புல எரிச்ச ஏமேன தப்புலடா? அப்படிலயா? ஏண்டா, எங்க அம்மாவை எரிச்சிட்டு நான் சொல்றேன். தாய் தாய் பால் தாய் இல்லாமல் உள்ள

இன்னைக்கு ஆவாரம் கொஞ்சம் நல்லது ஒத்த பீசா கூட காணா டே பெரியசாமி அந்த டீக்கல போய் அண்ணனுக்கு ஸ்பெஷலா ஒரு டீ போட்டு வாங்கிட்டானே ஏன்டா ஏனே ஏனே ஏன் உங்களுக்கு இந்த கவலைப்பட்டு என்ன கவலைப்பட்டு சீசன் எல்லாம் போயிட்டு இருக்கே ஆமா தினமும் நாலு பீஸ் வந்து இருக்கதே இருக்கு ஆமா என்ன சம்பாரிக்கிறீங்களே ஆமா இப்படி ராஜா மாதிரி இருக்கும்போது கேவலம் அந்த டீக்கடை கரெக்ட் போயிடு ஒரே ஒரு வடை

சரி வந்த இடத்துல நண்பர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாருங்க ஓஹோ திரும்ப ஊருக்கு கொண்டு பாடி தாங்காதுங்க அதனால நல்லபடியா இங்கே எரிச்சிருங்க எங்க பாடி இதுதாங்க இந்த ஊர்ல யார் செத்தாலும் சொந்த பந்தம் ஜாதி சனம் இப்படி படைபலத்தோட வர்ற பணத்தை எரிச்சுதான் எங்களுக்கு வணக்கம் இப்படி நாலு பேர் மட்டும் ஒரு பணத்தை தோலை தூக்கி வந்தா இன்னும் எரிக்க மாட்டேன் சார் வேற சுடுகிறாத பாருங்க கிளம்புங்க சார் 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 கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார் இவன் நேத்தே இறந்துட்டான் சார் இவனை வச்சுட்டு எங்கேயும் சுத்தவும் முடியாது சார் கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார் சத்தியமா முடியாதுங்க நீங்க போலீஸ் சார்ஜ் கூட்டி வாங்க பத்தாயிரம் ரூபாய் தராங்க சார் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் சரி சார் நான் இந்த மாதிரி பணத்தை எரிக்க மாட்டேன் சார் வெளியே போனேன் என்ன முடியுது சொல்லிட்டு கட்டி கிடைக்கிட்ட ஒரு விட கட்டி கணிந்து விட்டு வாங்கிக்கல பத்தாயிரம் ரூபாய் வேற வாங்கிட்டு கணித எழுந்து விட்டு பாக்க மாறேன் அது வரும் இது வர தேவலாம் பா வீயா பி ஆ சிக்கலை மாத்திக்கிடணும்டா ஏன்

நீ மட்டும் எறி கிடுயா குளம்பி இருக்கங்களா ஐயா நீ தூங்க தூக்கி போட்டு வரப்பவே சந்தேகப்பட்டயா அதனால தான் நான் எரிக்க மாட்டேன்னு வேற எந்த தப்பு நான் பண்ணலயா இவளுக்கு அடி கொடுத்த நம்மள மாட்டுட்டோரே ஐயோ பைபிள் ஏதோ பிளான் பண்ணுது நான் சொல்றது நம்புகையா என்னது எரிக்க மாட்டேன்னு சொன்னியா எரிக்க கூடாது ரெண்டு தடவை சார் எவ்வளவு எவ்ளோ சொல்ல இங்க பேசி சார் 10000 ரூபாய் வாங்கிட்டு இந்த புள்ளத்தை எரிக்க போறாங்க அநியாயமா போட்டு குடிக்கற நீ இது பைசன்யா என்ன நேராம் பாக்குற பைபுள்ளையா அவன் பேச்ச நம்பாதீங்க சொல்றேன் நீங்க பறங்க மாதிரி இருக்கு அண்ணனே உள்ள தள்ளி விடுறீங்களா ஒரு வீரனா வெளிய வந்து வெல்கறவங்க இறங்கடா கிரيال அம்மா வலிக்குது ஐயோ என்ன எல்லாம் ரவுடி நினைச்சு சட்டைய கெಳ್றாரே நான் என்ன ஒண்ணு சார் சார் சத்தியமா நான் ரவுட இல்ல சார் சொன்னா கேளுங்கடா நான் சத்தியமாடா எங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டேன் வேஸ்ட் ஐ நான் ரவுடி திருட அட கூட வாடே அட சும்மா ரவுடி என்னமோ சத்தியம் பண்ணிட்டு இருக்கேன் லூசு ஆயானேကြီး யார் போலீஸ் வேலை நான் ஒரு அதிகாரி தொண்டத்ரி போக சத்தம் போட்டு சத்தம் போட்டு கட்டிட்டு இருக்கே

தம்பி நீ கொன்னிர மங்க தம்பி நான் வேளராஜன் பாவிகளா அதுக்கேண்டா எங்கிட்ட பேசுறீங்க அது

அந்த நாளை வந்து அது என்னடா வேலை போல இருக்கு நீ நான் கல்யாணம் காத்திட்டு போனா நீ எப்படி தனியா தனியாக அலை செய்யற நல்லா உனக்கு முன்ன வேலைக்கு இருந்தால் எப்படி வேலை செய்யறாமா சரி இது என்ன டேய் இந்த மூட்டை அமைக்க வைக்கிறமா ஏய் முன்னடா வேலை பார்க்கறேன் போய் வேலை பார்க்க லட்சத்தை பாரு அமை அடிக்க வேலை

இந்த கிளவி 50 பேர் சேர்ந்து குத்தி குலவெனிக் கொண்டாந்து இருக்காங்க சொல்லி கேஸ் அப்படியே திருப்பி விட்டு வர்சக்கற காளை விடுறோம்டா அப்புறம் தீர்ப்பு சொன்னோம்னா அந்த கிளவியோட பொணத்தை எரிக்க முடியும் தீர்ப்பு வந்த உடனே அய்யோ எனக்கு தெரியாத நம்ம புத்தி கேட்டு போய் நடந்துட்டேய்யா அத மனசுல வச்சுக்கிட்டு பழி பழிவாங்கنا எப்படி கொஞ்சம் மனசு இறங்கி முடிச்சு குடியா முடிக்க முடியலடா தூக்குங்கடா பொணத்தை காய மாப்ப இவேட என்னடா ஆபேச்சி என்ன என்னடா தன்னியா உன் போதைக்கு நான் ஒரு மீன் தான் உனக்குடா

ஏண்டா எவ்வளவுதான் தான் சேர்ந்து குடி வாண்டாலும் செத்தவன நாரிப் போইরனு உன் வாயாலையே சொல்றியே அப்ப பாரம்பரிய பரம்பரையா வெட்டியா பாத்துக்கிட்டு எத்தனை புணத்தை இந்த வாடையில நாங்க வாழ்ந்துகிட்டு அப்ப எல்லாம் எப்படி இருக்கும் அதுக்கு நாங்க என்னப்பா பண்ண முடியும் அதை நீங்க எல்லா உணரணும்டா என்ன இன்னைக்கு விடிய விடிய மோப்பம் பிடிச்சிட்டு இந்த கிளையோட தான் எல்லாரும்

அறிஞ அசடனுங்கே ஆவி போன பின் கூடுவாரிங்கே ஆவி போன பின் கூடுவாரிங்கே உண்மையிலே இதுதான் நம் வாழின் காணா சமரசும் புழாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசும் புழாவும் இடமே ஜாதி